Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நவராத்திரி ஸ்பெஷலாக ஒரு கப் பச்சை பயிரை வச்சு அருமையான ஒரு வடை ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இந்த பச்சை பயிர் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது போல் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். டெய்லியுமே ஒரே மாதிரி வடை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பருப்புகள் சேர்த்து வடை சாப் சாப்பிட்டா நம்மளுக்கு ப்ரோட்டீன் சத்தும் அதில் வந்து நிறைய கிடைக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி செய்யறதுக்கு பச்சை பயிரை ஊற வச்சிடலாம். பச்சை பயிரை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துருக்கிறேன். நாட்டு பயிராக கேட்டு வாங்கிக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிடலாம். நல்லா இது போல் கழுவி விட்டு வாஷ் பண்ணுங்கள். இப்போ தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு ஓரளவுக்கு நல்லா மூழ்கிற அளவுக்கே வந்து நம்ம தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக ஆறு மணி நேரம் ஊறணும். அப்போ தான் பச்சை பயிர் வந்து நல்லா ஊறி கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. கையால் எடுத்து அமுத்தி பார்த்திங்கனாலே பருப்பு வந்து உடஞ்சி தோல் இல்லாமல் தனியாக வரும். அப்போவே வந்து நம்மளுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. பாருங்கள், இது அப்படியே உரமாக இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்க ஒரு கப்பு ப பாசி பயிருக்கு இந்த ரெண்டு பச்சை மிளகா சரியாக இருக்கும். கூடவே ஒரு துண்டு இஞ்சி, இப்போ ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாங்க. இது போல் இருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பச்சை பயிர் சேர்த்துக்கலாம். தண்ணியை நம்ம சேர்த்தக்கூடாது, இதில் இருக்கிற தண்ணியே சரியாக இருக்கும். தண்ணி சேர்த்துனிங்கன்னா மாவு வந்து ரொம்ப லூஸ் ஆயிரும். அதனால் தண்ணி சேர்த்தாமையே நல்லா பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைச்சிடுங்க. இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த வடைக்கு தேவையான மொத்த உப்பு இப்போவே சேர்த்துடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இது போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப நைஸாக வேண்டாம். வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இது அப்படியே வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த பச்சைப்பயிர் வந்து நம்ம முளைக்கட்டி கூட நீங்கள் இது போல் வடை செய்யலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். எடுத்து கையில் பார்த்தீங்கனாலே வடை தட்டுற பக்கமும் வரணும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு. அதாவது உங்களுக்கு தண்ணி சப்போஸ் அதிகமானாலும் ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
பாருங்கள், கையால் எடுத்து வடையாக தட்டி பார்த்திங்கனாலே உங்களுக்கு பக்குவம் சரியாக இருக்கும். ரொம்ப லூஸாக இருந்தாலும் வடை உடஞ்சிரும். சரியான பதம் இதுதான். நம்ம இப்படி எடுத்து கையால் தட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடை வந்து நல்லா தெரியும். இப்போ ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடைகளாக தட்டி போட்டுக்கலாம். இது போல் கொஞ்சமாக கையில் எடுத்து வடையாக தட்டி போட்டுக்கோங்க. நம்ம வடை போடும்போது எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஆனால் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டு திருப்பி போட்டுருங்க. நல்லா வெந்து எண்ணெய் வந்து கொதி அடங்கும். அப்போ நம்மளுக்கு வடை வந்து வெந்துருச்சு. பாருங்கள், கொதியெல்லாம் அடங்கிடுச்சு. வடை எடுத்துக்கிறேன். இதே போல் மிச்சம் இருக்கிற மாவுகளையும் நான் வந்து வடையாக தட்டி போட்டு எடுத்துக்கிறேன். எப்பவுமே நம்ம வந்து பருப்பு வடை, மசால் வடை, பக்கோடா இந்த மாதிரி நிறையா வந்து கடல மாவு, அரிசி மாவு சேர்த்து நம்ம வடைகளாக செஞ்சு டீ டைம் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம். இப்படி முழு பச்சை பயிரில் கொஞ்சம் வித்தியாசமாக இது போல் நீங்கள் டீ டைம் ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை இந்த மாதிரி விழாக்காலங்களில் வந்து நம்ம கடவுளுக்கு வந்து பச்சை பயிரில் வந்து வடை செஞ்சு படைக்கிறதும் ஒரு சில ஏரியாக்களில் வழக்கமாக இருக்குது. பாருங்கள், அவ்வளோதான். சூப்பராக நம்மளுக்கு பச்சை பயிறு வடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு அருமையான டீ டைம் ஸ்நாக்ஸு மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு அந்த பச்சை பயிர் டேஸ்ட்டோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. Thank you for வாட்சிங்.